Korkai Media விற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அண்ணன் Seeman அவர்களும் Naam Tamilar Katchi யைச் சேர்ந்த தம்பி தங்கைகளும் தொடர்ந்து பெரியாரை தனிமைப்படுத்தக்கூடிய வேலையை வந்து செஞ்சுட்டு வர்றாங்க கடந்த ஒரு வருஷமாக. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா, Periyar தான் படிக்க வச்சாரா, Periyar தான் எல்லாம் செஞ்சாரா, எங்கள் ஐயன் திருவள்ளுவர் வந்து படிக்க இல்லையா, எங்கள் அப்பத்தா ஔவையார் வந்து படிக்க இல்லையா அப்படின்னு ஒரு குருட்டுத்தனமான வாதத்தை வந்து முன் வைக்கிறாங்க. ஐயன் திருவள்ளுவர் படித்தார், நம்ம அப்பத்தா ஔவையார் படித்தாங்க அப்படின்னா ஸ்கூலுக்கு போயா படித்தாங்க, காலேஜுக்கு போயா படித்தாங்க, காடு வனாந்தரங்கள்னு போய் மக்களை சந்தித்து அவர்கள் படுற பாட்டை பார்த்து ஏன் இந்த மக்கள்லாம் வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னு அவர்களாக சிந்திச்சு அது ஞானத்தின் வழியில் வந்த அந்த கல்வி. இப்போ நமக்கு இருக்கிற மாதிரி கல்வி, உயர்கல்வி, வேலை வாய்ப்பு, இன்ஜினியர் ஆகிறோம், டாக்டர் ஆகிறோம், சயின்டிஸ்ட் ஆகிறோம், நல்ல நல்ல துறைகளில் படித்து முன்னேறி வர்றோம் அப்படின்னா இதற்கு முன்னாடி நம்ம படித்தோமா? ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம படித்தோமா? நம்ம அப்பா அம்மா படித்தாங்களா? நம்ம தாத்தன் பாட்டி வந்து படித்தாங்களா? பெரும்பாலும் முப்பது நாற்பது வயசு இருக்கக்கூடிய நம்ம ஒத்த வயசில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் முதல் தர பட்டதாரியாக தான் வந்து இருக்கிறோம். வீட்டிலேயே வந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டாக வந்து இருக்கிறோம். நம்ம வீடே வந்து சாட்சியாக இருக்குது. நம்ம தாய் தந்தையர்களே இந்த மாதிரி காலேஜ் படிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சா? அப்போ அவர்களுக்கெல்லாம் அறிவு இல்லையா? அவர்களுக்கு அறிவு இல்லாமல் இல்லை, அவர்களுக்கு வாய்ப்பு இல்லை. நமக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இந்த வாய்ப்பை உருவாக்கி தந்தது யாரு? தந்தை Periyar என்ற மாபெரும் புரட்சியாளர். என்ன நீங்கள் பெரியாரை மட்டும் சொல்கிறீங்க, மற்றவங்கெல்லாம் போராட இல்லையான்னா, இந்த கல்வி, வேலை வாய்ப்பு, சமூக நீதி, இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு எல்லா மக்களும், இப்போ மற்ற மாநிலங்களில் வந்து படிக்க இல்லையா, அந்த மாநிலங்கள்லாம் முன்னேற இல்லையா, அந்த மாநிலத்திலாம் வந்து Periyar இருந்தாரா அப்படின்னு வந்து கேட்கலாம். மற்ற மாநிலத்திலையும் படிச்சிருக்கிறாங்க, மற்ற மாநிலத்திலையும் பொருளாதாரங்கள் நல்லா இருக்குது, மகாராஷ்டிராவில் இருக்குது, குஜராத்தில் இருக்குது. ஆனால் அவர்களுடைய க்ரோத்தை பார்த்தோம் அப்படின்னா இன்க்ளூசிவ் க்ரோத் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட உயர் சாதி சன மக்கள் மட்டும் மிகப்பெரிய உச்ச பொறுப்புகள் இருப்பாங்க, எல்லா படிப்புகளையும் படிச்சுட்டு இருப்பாங்க. ஒன்று ரெண்டு நிறுவனங்கள் தான். இன்றைக்கி நம்ம குஜராத்தில் தெரியும், அந்த மாநிலத்தினுடைய ஜிடிபியை வந்து தீர்மானிக்கக்கூடிய இடத்துல ஒன்று ரெண்டு நிறுவனங்களே வந்து இருக்குது. அதற்காக எல்லா மக்களும் படிச்சுட்டாங்க, குஜராத்தினுடைய வளர்ச்சி அந்த மாநிலத்தினுடைய எல்லா மக்களினுடைய வளர்ச்சி அப்படின்னு வந்து ஒரு காலத்துலேயும் ஆகாது. ஆனால் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி சமூக நீதியான வளர்ச்சி, இன்க்ளூசிவ் க்ரோத், எல்லா தரப்பு மக்களுமே படிச்சிருப்பாங்க. இப்போ குஜராத்தில் பார்த்தோம் அப்படின்னா தொண்ணூற்றி ஒன்பது சதவீத பொருளாதாரம் வெறும் ஒரு சதவீத மக்கள்கிட்ட வந்து இருக்குது. இது ஒட்டுமொத்த இந்தியாவிலையுமே அப்படி தான் இருக்குது. ஆனால் குஜராத்தில் மிகப்பெரிய அளவுக்கு தலைவிரிச்சு ஆடுது. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா பரம ஏழைகளாக வந்து இருக்கிறாங்க, நடுத்தர மக்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க. ஆனால் ஹியூமன் இண்டெக்ஸில் தமிழ்நாடை பார்த்தோம் அப்படின்னா நடுத்தர மக்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. இடையில இருக்கக்கூடிய ஒரு மூணு நாலு கோடி மக்கள் வந்து நடுத்தர மக்களாக இருக்கிறாங்க. மிகப்பெரிய பணக்காரர்கள் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்துக்கு இருக்கிறாங்க. மிகப்பெரிய ஏழைகள், ரொம்ப கஷ்டப்படக்கூடிய மக்களும் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தில் இருக்கிறாங்க. ஹியூமன் பாவர்ட்டி ரேட் அப்படின்னு ஒன்றிய அரசு ஏகப்பட்ட டேட்டாஸை வந்து எடுத்து வச்சிருக்கிறாங்க. அத்தனை டேட்டாவும் கொடுக்கறதே ஒன்றிய பாஜக அரசு தான், அதனுடைய நிறுவனங்கள் தான் கொடுக்குறாங்க. அவங்க சொல்கிறாங்க அத்தனையிலையும் தமிழ்நாடு முன்னேறி இருக்குது. நம்மளுடைய கல்வி எந்த தரத்தில் இருக்குது அப்படின்னா ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் டுவெல்த்து படிக்கிறாங்க, டுவெல்த்து படிச்சு நூறு பேர் படிக்கிறாங்க அப்படின்னா இருபத்தி ஆறு பேர் தான் காலேஜுக்கு போகிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் டபுளாக இருக்கிறாங்க, ஐம்பத்தி மூணு பேர் நம்ம காலேஜ் படிச்சிடுறோம். எப்படி இந்த வாய்ப்பு வந்துச்சு? இன்றைக்கி மகாராஷ்டிராவில் அந்த வாய்ப்பு இல்லையே, குஜராத்தில் அந்த வாய்ப்பு இல்லையே. அவங்களும் முன்னேறிய பொருளாதாரமாக இருக்கிறாங்க. ஆனால் எல்லா மக்களும் முன்னேறல, இங்கே எல்லா மக்களும் முன்னேறி இருக்கிறாங்க. அதுதான் வந்து தமிழ்நாட்டுக்கும் மற்ற மாநிலங்களுக்கும் உள்ள வித்தியாசமாக இருக்குது. இப்படியாக எஜுகேஷன், கல்வி, சுகாதாரம், ஹெல்த்து, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில், வேலை வாய்ப்பில், ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸில், மனித வள குறியீடில், ஜிஇஆர் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ என்று சொல்லக்கூடிய உயர் கல்விக்கு போகிறதுல, தனி மனித வருமானத்தில், ஒவ்வொரு தனி மனித ஜிடிபி பெர் கேபிட்டா அப்படின்னு சொல்லுவோம், தனி மனித வருமானம், பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சியை பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு இந்த காலகட்டத்தில் இந்தியாலேயே இந்தியாலேயே தமிழ்நாடு மட்டும்தான் டபுள் டிஜிட் க்ரோத்தை வந்து அட்டைன் பண்ணியிருக்கிறாங்க. பதினோரு புள்ளி பத்தொன்பது சதவீதம் குரோத்தை வந்து இந்தியாவிலேயே தமிழ்நாடு மட்டும்தான் அடைஞ்சிருக்குது. வரக்கூடிய காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இந்த காலகட்டத்தில் பன்னிரெண்டு சதவீதம் குரோத் வந்து அட்டைன் பண்ணுவாங்க அப்படிங்கிற எஸ்டிமேஷனை இதே ஒன்றிய அரசே வந்து கொடுத்துருக்குது. எப்படி வந்து இதெல்லாம் வருது? ஒவ்வொரு நிறுவனங்களையும் வந்து உள்ளே கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஜப்பானில் இருந்தும், டைவானில் இருந்தும், துபாயில் இருந்தும், அமெரிக்காவில் இருந்தும், ஜெர்மனியில் இருந்தும், ஸ்பெயினில் இருந்தும், லண்டனில் இருந்தும் மிகப்பெரிய நிறுவனங்களை வந்து உள்ளே கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து ஆயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்குவாங்க. இப்போ நம்ம பிள்ளைகள் படிச்சுட்டு வெளியே போகும்போது சரியான முறையில் கரெக்டான வேலை வந்து ரெடியாக இருக்கும் அவர்களுக்கு. ஏன்னா நம்ம மக்கள் இப்போ எப்போவே வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, காலேஜ் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இன்ஜினியரிங் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லா துறைகள்லையுமே இருக்கிறாங்க. ஆனால் வெளியே வரும்போது வேலை வாய்ப்பு அந்தளவுக்கு இருக்குதா? ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் கம்மியாக தான் இருக்குது, தமிழ்நாட்டிலையும் வந்து கம்மியாக தான் இருக்குது. அதனால தான் வேலையில்லா திண்டாட்டமாக நம்ம அன்றாடம் பார்த்துட்டு இருக்கிறோம். வேலை கிடைக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குது, இது யதார்த்தமாக இருக்குது. இதை நிவர்த்தி செய்கிறதுக்கு தான் என்ன செய்கிறாங்க, இந்த மாதிரி நிறுவனங்களை வந்து உள்ளே கொண்டு வர்றாங்க. அப்படி எத்தனையோ நிறுவனங்களை கொண்டு வந்து அதையும் வந்து தொடங்கிட்டாங்க. அப்படி வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய அந்த நிறுவனங்களில் அவர்களுடைய கெப்பாசிட்டியை பொறுத்து பத்தாயிரம், பதினையாயிரம், பதினாறாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம், ஐம்பதாயிரம் வரைக்கும் இந்த மாதிரி நிறுவனங்களில் இந்த மேனுஃபேக்சரிங் யூனிட்டில் வந்து வேலை பார்க்குறாங்க. அதில் சரி பாதிக்கு மேலே பெண்கள் வந்து வேலை பார்க்குறாங்க. அதில் ஒரு நிறுவனம் தான் ஃபாக்ஸ்கான், ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபாக்ஸ்கானில் வந்து ஐஃபோன் தயாரிக்கக்கூடிய அந்த நிறுவனம், ஐஃபோன் தயாரித்த பாகங்கள் இங்கே வரும், அதை வந்து அசம்பிள் பண்ணி நம்ம வந்து சப்ளை பண்ணுறோம். அதில் மட்டுமே கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓராயிரம் பேர் வந்து வேலை பார்க்குறாங்க. இப்படி ஒவ்வொரு நிறுவனங்கள்லையும் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வேலை பார்த்தோம் அப்படின்னா அது வெறும் நம்பர் இல்லை, நாற்பதாயிரம் குடும்பம் வாழுது அப்படின்னு அர்த்தம். படித்து முடிச்சுட்டு வெளியே வரக்கூடிய அந்த மக்களுக்கும் சரி, ஒரு வருஷம் அந்த ஐடி படிப்பு படிச்சுட்டு வருவாங்க, அல்லது பாலிடெக்னிக் படிச்சுட்டு வருவாங்க. நிறைய அதில் வந்து பெண்கள் வந்து வருவாங்க. இந்த மாதிரி நிறுவனங்களை கொண்டு வரும்போது அவர்களுக்கு வேலை ரெடியாக இருக்கும், அவர்கள் வீட்டில் வந்து வறுமை இல்லாமல் வேலையில்லா திண்டாட்டத்தை போக்கும் அப்படிங்கிறத யதார்த்தமாக நம்ம பார்க்குறோம். அப்படி நம்ம படித்து முடிச்சுட்டு வெளியே வரும்போது வேலை இல்லை அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்? ஒன்று வெளி மாநிலங்களுக்கு போவோம், அல்லது வெளிநாடுகளுக்கு போவோம். அதுதான் வந்து யதார்த்தமாக இதற்கு முன்னாடி வந்து நடந்துட்டுருந்துச்சு. இப்போ அதிகமான வேலை வாய்ப்புகளை கொண்டு வர்றதுனால, இந்த அரசு கொண்டு வர்றதுனால வேலை வாய்ப்புகளை நம்ம ஊர்லேயே நம்ம செய்ய முடியும் அப்படிங்கிற நிலைமைகள்லாம் உருவாயிருக்குது. அதற்காக பாலாறும் தேனாரும் ஓடிடுச்சா அப்படின்னு வந்து நம்ம சொல்ல வரையில மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது நம்ம எந்த நிலைமையில இருக்கிறோம். ஒரு பக்கம் கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்பு அப்படின்னு ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டாலும் இன்னொரு பக்கம் வந்து சமய நல்லிணக்கமாக எவ்வளோ பிரச்சனை வந்து வட மாநிலங்களில் கேரளா வரைக்கும் பிரச்சனை வந்துட்டு கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தை வந்து ஏழ்நூறு அட்டாக் வந்து நடந்திருக்குது. பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளா பாலக்காட்டு வரைக்கும் இந்த தாக்குதல் நடந்திருக்குது. ஆனால் தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்கிறத நம்ம கண் கூட பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ ஒரு பக்கம் கல்வி, சுகாதாரம், சமூக நீதி, வேலைவாய்ப்பு அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த சமய நல்லிணக்கம், இந்த மக்களை வந்து மதத்தின் ரீதியாக சாதிய ரீதியாக பிரிக்காமல் அதை வச்சு ஒரு அரசியலை கட்டமைக்காமல் ஒரு பொருளாதாரத்தின் அடிப்படையில் ஒரு டெவலப்மெண்டல் பாலிட்டிக்ஸை வந்து எந்த கட்சியாக இருந்தாலும் இது நாள் வரைக்கும் செஞ்சுட்டு வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு இடையில சண்டையை மூட்டி விடாமல் சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டாலும் அதை தீர்க்கக்கூடிய இடத்துல அரசாங்கம் இருக்கணும். அப்படி சமய நல்லிணக்க பூமியாகவும் இந்த தமிழ்நாடு இருக்குது. அதை நம்ம கண்கூடா பார்த்துட்டு இருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பிற்கும் விதை போட்டவர் Periyar என்னும் இந்த தேசத்தின் தந்தையாக இருக்கிறார். அப்படிப்பட்ட பெரியாரை, எந்த பெரியாரை கடவுள் இல்லை இல்லை இல்லவே இல்லை என்று சொன்ன பெரியாரை தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் கடவுளை வழிபடக்கூடிய மக்கள், கோயிலுக்கு போகிறவங்க, சர்ச்சுக்கு போகிறவங்க, பள்ளிவாசலுக்கு போய் துவா செய்கிறவங்க எல்லாமே அந்த பெரியாரை வந்து போற்றுறாங்க, புகழ்றாங்க. அப்படின்னா பெரியாருடைய நோக்கத்தை வந்து புரிஞ்சிருந்தாங்க. பெரியாருடைய ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டாரு, இந்த காலத்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டாரு, இந்த காலத்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டாரு அப்படின்னு அரைகுறையாக பார்க்காம அவருடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் படித்து பார்த்து அவருடைய சிந்தனையின் மூலமாக இப்போ நம்ம எந்த நிலைமையில இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் நேரடியாக கண்கூடாக பார்த்தனால தான் பெரும்பான்மையான தமிழர்கள், அதுவும் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் கடவுளை வழிபடக்கூடிய மக்கள், கடவுள் நம்பிக்கை உள்ள மக்கள் பெரியாரை போற்றுறாங்க, புகழ்றாங்க, விடாமல் பிடிச்சி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இவர்களால் தாங்கிக் கொள்ள முடியல. டாக்டர் படிப்பதற்கு சமஸ்கிருதம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. டாக்டர் படிப்பதற்கும் சமஸ்கிருதத்திற்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? அந்த டாக்டர் படிப்பில் வரக்கூடிய அனட்டமி, ஃபிசியாலஜி, பெத்தாலஜி எல்லாமே சமஸ்கிருதத்தில் இருக்குதா? எல்லாமே இங்கிலீஷில் இருக்குது. அதில் வரக்கூடிய மெடிக்கல் டெர்மினாலஜி எல்லாம் சமஸ்கிருதத்தில் இருக்குதா? எல்லாமே லேட்டின், கிரீக் மொழிகளில் வந்து இருக்குது. அப்போ இங்கிலீஷ் படிப்பில் முழுக்க முழுக்க இருக்கக்கூடிய டாக்டர் படிப்பை அந்த சப்ஜெக்டை சமஸ்கிருதம் தெரிஞ்சாதான் டாக்டர் படிக்கணும் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லை, நூறு ஆண்டுகளாக வச்சுருந்தாங்க. நம்ம இன்னைக்கு கேட்குறோம், டேய், டாக்டர் படிப்பதற்கும் சமஸ்கிருதத்திற்கும் என்னடா சம்மந்தம் அப்படின்னு நம்ம கேட்குறோம். வேற ஒன்றும் இல்லை, சமஸ்கிருதம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் படிக்க முடியும். சமஸ்கிருதத்தை யார் மட்டும் படித்து வச்சுருந்தா அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அப்போ அதை டேரெக்டாக சொல்லாமல் சமஸ்கிருதம் தெரிஞ்சாதான் நீங்கள் வந்து டாக்டர் படிக்கணும் இப்படிலாம் வந்து கொள்கையை வச்சுருந்தாங்க. அதனால் இவர்கள் சொல்கிற மாதிரி Periyar மண் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க, பெரியாரே எங்களுக்கு மண்ணு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நீங்கள் மண்ணுன்னு சொல்லக்கூடிய இந்த மண்ணோடு மண்ணாக கலந்த அந்த பெரியாரையும் இந்த மண்ணில் வாழும் இந்த மண்ணின் மைந்தர்களையும் ஒரு காலமும் பிரிக்க முடியாது அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம்.